ரிஷபம். பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும். முக்கியமாக புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். இதனால் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றம் உண்டாகலாம். தொழில் மற்றும் முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வீட்டில் சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படலாம். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களின் சாதனை அல்லது திருப்புமுனை நிகழ்வுகள் மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடும். ஆன்மீகச் செயல்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். இது மன நிம்மதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். யோகா, தியானம் மற்றும் பக்தி வழிபாடுகளால் உங்களை மனதளவில் உறுதியாக்கலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்க உங்கள் செயல்களில் நிறைவேற்றம் காணக்கூடும். பணவரவு அதிகரிக்கும் என்பதால் புதிய முதலீடுகளை ஆராயலாம். ஆனால் யாரிடமும் அதிக கடன் வழங்குவதை தவிர்க்கவும். சொத்து தொடர்பான விஷயங்களில் சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். இரண்டு மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் உழைப்பிற்கு சரியான பலன் கிடைக்கும். நீங்கள் கடின உழைப்புடன் செயல்பட்டால் அதன் மூலம் வேலை மற்றும் தொழிலில் உயரும் வாய்ப்பு அதிகம். உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் வேலை வாய்ப்புகளில் சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பணவரவு அதிகரிக்கும். குறிப்பாக புதிய வாய்ப்புகள் உருவாகும். தொழிலில் அதிக விற்பனை மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலில் மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இது எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். குடும்ப உறவுகள் பலமாக இருக்கும். நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் நல்ல புரிதல் ஏற்படும். புதிய தொடர்புகள் உங்களுக்கு தொழிலில் உதவக்கூடும். சமூக அங்கீகாரம் உயரும். இதனால் நீங்கள் வட்டாரத்தில் நல்ல பெயரை பெறலாம். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க சிறந்த நேரம் இது. புதிய வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். நிதி சம்பந்தமான விவகாரங்களில் நிதானமாக இருக்கவும். செலவுகளை கட்டுப்படுத்தினால் விரைவில் பெரிய வளர்ச்சி காணலாம்.